காயப்பட்ட சிங்கத்தோட கர்ஜனை தான் பயங்கரமா இருக்கும். இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் ஆஸ்திரேலியாவுக்கும் வெஸ்ட் இண்டீஸ்க்கும் நடந்த மேட்ச்ல shamar Joseph வந்து ஏழு விக்கெட் எடுத்து பட்டைய கிளப்பி ஆஸ்திரேலியாவை அவங்களோட சொந்த மண்ணிலே வந்து வெஸ்ட் இண்டீஸ் வந்து வீழ்த்திருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த மேட்சை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இந்த மேட்ச்ல வெஸ்ட் இண்டீஸ் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி முன்னூத்தி பதினோரு ரன் வந்து எடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஆஸ்திரேலியாவே சும்மா சொல்லக்கூடாது, ஸ்டார்டிங்ல விக்கெட்டை வந்து இழந்தா கூட அதுக்கப்புறம் கடைசி நேரத்துல பாட் கமின்ஸ் வந்து அதிரடியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தி ஆஸ்திரேலியா இருநூத்தி எண்பத்தி ஒன்பது ரன் எடுத்து டிக்ளேர் வந்து பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வெஸ்ட் இண்டீஸ் பேட்டிங் பண்ணும்போது ஆரம்பத்துல நல்லா தான் வந்து ஆரம்பிச்சாங்க. ஆனா வந்து இடையில நிறைய வந்து விக்கெட் வந்து போயிருச்சு. இதனால நூத்தி எண்பத்தஞ்சு ரன்னுக்கே ஒன்பது விக்கெட் வந்து போயிருச்சு. சோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா shamar Joseph வந்து விளையாடுவார்னு நினைக்கும் போது ஸ்டார்கோட பால்ல வந்து அவரோட கால்ல வந்து அடிபட்டுருச்சுங்க. பாவம் மனுஷனோட வலினால வந்து வேதனையை தாங்க முடியல. அதனால ரிட்டையர்ட் ஆகி வந்து போயிட்டாரு. அதுக்கப்புறம் ஆஸ்திரேலியா பேட்டிங் பண்ணும்போது இந்த shamar Joseph வந்து பவுலிங் பண்ண வருவாரா, பாவம் அவருக்கு தான் வந்து இன்ஜுரி ஆயிருச்சே, இவர் வந்து வருவாரா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா அப்படி இருந்த மனுஷன் வந்து திரும்ப பவுலிங் பண்ண வந்து விக்கெட்டை மல மல மலன்னு சொல்லிட்டு எடுத்து அசத்திட்டாருங்க. இவர்னால வந்து பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவோட பேட்ஸ்மேன்ஸ்னால வந்து நிக்கவே முடியல. அவங்க பாட்டுக்கு வந்து விக்கெட்டை சீட்டு கட்டு மாதிரி வந்து இழந்துட்டே வந்து இருந்தாங்க. இதனால ஆஸ்திரேலியாவுக்கு ஒரு கட்டத்துல நூத்தி தொண்ணூத்தோரு ரன்னுக்கே ஒன்பது விக்கெட் வந்து போயிருச்சுங்க. இருபத்தஞ்சு ரன் எடுத்தா வின்னு அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து ஆஸ்திரேலியாவுக்கு வந்துருந்துச்சு. அதே சமயத்துல வெஸ்ட் இண்டீஸ்க்கு வந்து ஒரு விக்கெட் எடுத்தா வின்னு அப்படின்ற நிலைமை வந்துருந்துச்சு. இந்த சமயத்துல ஸ்டீவ் ஸ்மித் இருந்துகிட்டு, எப்பா நான் ஆரம்பத்துல இருந்தே வந்து விளையாடுறேன், கடைசி வரைக்கும் நின்னு எப்படியாவது இந்த மேட்சை ஜெயிச்சு கொடுத்துட்டு தான் வந்து போவேன், விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மனுஷன் சிக்ஸ் எல்லாம் வந்து அடிச்சு பறக்க விட்டாரு. இதை வந்து பார்க்கும்போது ஒரு கட்டத்துல நமக்கு என்ன தோணுச்சுன்னா, எப்பா ஆஸ்திரேலியா வந்து ஜெயிச்சிருவாங்களோ, ஏன்னா அவங்க எல்லா மேட்ச்ல இப்படிதான் வந்து போவாங்க, தோக்குற மாதிரி போனா கூட கடைசி நேரத்துல எதையாவது பண்ணி வின் பண்ணிருவாங்க, அதனால ஸ்டீவ் ஸ்மித் இருக்கிறனால இந்த மேட்ச் ஆஸ்திரேலியா தான் வந்து வின் பண்ணுவாங்கன்னு நம்ம நினைச்சோம். ஆனா shamar Joseph பொறுத்த வரைக்கும் விட மாட்டேன்ப்பா, விடவே மாட்டேன், கடைசி விக்கெட்டை நான் தான் எடுத்து மேட்சை முடிச்சு வைப்பேன்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா ஹெசல்வுடோட ஸ்டெம்பை வந்து பறக்க விட்டு இந்த மேட்சை வந்து வெஸ்ட் இண்டீஸ் வின் பண்றதுக்கு முக்கிய காரணமா இருந்துட்டாருங்க. இதனால வெஸ்ட் இண்டீஸ் வந்து இந்த மேட்சை எட்டு ரன் வித்தியாசத்துல வந்து வின் பண்ணிருக்காங்க. இந்த அளவுக்கு வெஸ்ட் இண்டீஸ் இந்த மேட்சை வந்து வின் பண்ணிருக்காங்கன்னா உண்மையிலே இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் shamar Joseph தாங்க. ஏன்னா மனுஷன் வந்து பட்டைய கலப்பி ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல ஏழு விக்கெட் எடுத்து அசத்திருக்காரு. இவரோட பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ்னாலதான் வெஸ்ட் இண்டீஸ்னால இந்த மேட்சை வந்து வின் பண்ண முடிஞ்சுச்சு. ஸோ உண்மையிலே இதுதாங்க வந்து அதிசயம் சொல்லணும். ஏன்னா shamar ஜோசப்க்கு அடிபட்டதை பார்த்து இவரெல்லாம் பவுலிங் பண்ண வருவாரா அப்படின்னு நம்ம நினைச்சோம். இதையெல்லாம் மீறி நான் காயத்தெல்லாம் பொருட்படுத்தாம என்னோட நாட்டுக்காண்டி விளையாண்டு நான் வின் பண்ணி கொடுத்தே தீர்வேன்னு சொல்லிட்டு சூப்பரான பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டாரு. உண்மையிலே இந்த Australia versus West Indies test match வந்து பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா வந்துருந்துச்சுங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது என்னதான் நம்ம ஓடிஐ டி டுவெண்ட்டின்னு பார்த்தாலும் டெஸ்ட் மேட்ச் டெஸ்ட் மேட்ச் தான். அது இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான மேட்சை பார்க்கறதே வந்து வேற லெவலா தான் வந்துருக்கு. உண்மையிலே வெஸ்ட் இண்டீஸே வந்து பாராட்டி ஆனுங்க. எப்படி நம்ம இந்தியா போய் வந்து கப்பால ஆஸ்திரேலியா வந்து வீழ்த்தி வின் பண்ணிட்டு வந்தாங்களோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவோட சொந்த மண்ணிலே அவங்கள வீழ்த்தி இந்த ஒரு வெற்றியை வந்து அடைஞ்சிருக்காங்க. இப்ப இந்த Australia West Indies test match தான் இப்படி போச்சுன்னு பார்த்தா இந்தியா இங்கிலாந்து டெஸ்ட் மேட்சும் இதே மாதிரியே தாங்க வந்து போய்கிட்டு இருக்கு. இதுல வந்து நம்ம இந்தியா என்ன பண்ணி வைக்கிறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.